ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆவணி மூல திரிகோண சூரியன், கும்ப திரிகோண சனி பகவான். அதாவது மூல திரிகோணத்துல இந்த ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. ஆட்சி மூல திரிகோண வீடுகள். இது ஏற்கனவே இருக்கிறாங்கல்ல, இப்ப என்ன புதுசா ஏதாவது அப்படின்னு கேட்கலாம். இப்ப இவங்க சரியாக நூத்தி எண்பது டிகிரியில ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அதாவது சூரியனுக்கு நேர் எதிர் வீட்டில் சூரியனுக்கு நூத்தி எண்பது பாகையில இந்த சனி வந்து சஞ்சார பயணம் செஞ்சு கொண்டிருக்கின்றார். இந்த சமயத்துல மிதுனத்துல செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு, கன்னில சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு, சிம்மத்துல புதன் பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த பெயர்ச்சி மாற்றங்களும் அந்த மூல திரிகோணாதிபதிகள் ரெண்டு பேரும் நூத்தி எண்பது பாகையில இருக்கின்ற இந்த நிலையும் ரிஷபராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை எல்லாம் அள்ளித்தரப்போகின்றார்கள் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். பொதுவாக சூரியன் என்பவர் வந்து உங்க ராசிக்கு வந்து யோகாதிபதி கிடையாது. அதே சமயத்தில் அவர் தனது சொந்த வீட்டில் நாலாம் இடத்துக்கு உரியவர், நாலாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணத்துல இருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்துல அவர் இருந்த வீட்டுக்கு ஏழாம் இடத்தில் உங்களுடைய யோகாதிபதி, உங்க ராசிக்கு கேந்திர கோணாதிபதி ஆகிய அந்த சனி பகவான், ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதி, ஒரு கோணத்துக்கும் அதிபதி. கேந்திரத்துக்கு அப்படின்னு சொல்றச்சே பத்தாம் வீடு, கோணம் என்ற கணக்கில் ஒன்பதாம் வீடு. ஆக கேந்திர கோணாதிபதி எப்பயுமே ஒரே கிரகமாக வருவது ஒரு யோகம். ரிஷப ராசிக்கு அவர் ஒருத்தர் தான் முழுக்க முழுக்க ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஏன் திரும்ப சொல்லப்போனா உங்களுடைய ராசி நாயகன் சுக்கிரனை விட இவர் தான் அதிக யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சனி பகவான் சூரியனுக்கு நேர் ஏழாம் இடத்துல நூத்தி எண்பது பாகையில இருக்கின்ற காரணத்தினால இந்த சனியின் பிடியில் தான் அந்த சூரியனை வந்து இப்ப மாட்டிக்கிட்டார். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. சனி ரெண்டரை வருஷ கிரகம் ஏவரேஜ், சாதாரணமாக ஒரு ஏறத்தாழ அப்படிங்கிறது. ஏன்னா ரெண்டே முக்கால் வருஷம் போகும், சில சமயம் ரெண்டு வருஷம் பதினோரு மாசம் கூட போயிருக்கும். ஆக ஏவரேஜா ரெண்டரை வருஷ கிரகம். சூரியன் முப்பது நாள் முப்பத்தொரு நாள், அதாவது மாதக்கிரகம் தான் அவர்.
அப்ப சனிக்கு நேர் ஏழாம் இடத்துல சூரியன் வந்திருக்கிறார். இப்படித்தான் நம்ம கணக்கு எடுக்கணும். சனியின் பிடியில் சூரியன். அந்த கணக்கில் எடுக்கும் பொழுது அந்த உங்களுக்கு அசுபக்கிரகமாக விளங்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு வந்து அவர் யோகாதிபதி கிடையாது. நீங்களோ சுக்கிரனுக்கு சொந்தக்காரர். சூரியன் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய வெப்பமாக தீப்பிழம்பாக இருக்கக்கூடியவர். நீருக்கும் நெருப்புக்கும் எப்பயும் பகைதான். ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரியன் வந்து யோகாதிபதி அல்ல. அப்படிப்பட்டவர் சனியின் பிடியில் இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு ஆதிபத்தியத்தினுடைய விசேஷத்தை அவர் அள்ளி வழங்க கடமைப்பட்டவர் ஆகின்றார். இது வந்து முதல் முக்கியமான பாயிண்ட். நாலாம் வீடு என்பது என்ன? தாய், சுகம், கல்வி, வீடு, வாகனம், ஒரு சுகம் அனுபவிக்கக்கூடியது. மே வேற வேற அதாவது கௌரவ சுகம், ஆடம்பர சுகம், இல்லற சுகம், இப்படி சுகங்கள்ல எத்தனையோ இருக்குது, பல பிரிவுகள் இருக்குது. அப்படி அனைத்து வகை சுகங்களையும் பெற்று அனுபவிக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு ரிஷபராசியிலே பிறந்தவங்களுக்கு எப்பயுமே உண்டு. அதுவும் கிட்டத்தட்ட தான் இருக்கும் இடத்துக்கே அந்த சுகத்தை வரவழைத்து அனுபவிப்பார்கள். அதில் நீங்க கெட்டிக்காரங்க. துளாராசிக்காரங்க ஒரே சுக்கிரனுடைய வீட்டுக்காரங்க தான். அவங்க வந்து இருக்கிற இடத்துல இருந்து ஓடிப்போய் அந்த சுகத்தை அனுபவிப்பாங்க, அலைஞ்சு திரிஞ்சு அதை அனுபவிப்பாங்க. ரெண்டு பேருக்குமே சுக்கிரன் தான் ஆதிபத்தியம். அவங்க துலா ராசிக்காரங்க சர வீட்டுக்காரங்க, ஆகையினால சுகம் எங்க இருக்கோ அங்க போய் பார்ப்பாங்க. நீங்க ஸ்திர வீட்டுக்காரங்க, நீங்க அலையாம இருக்கிற இடத்துல இருந்து பிள்ளையார் போல முருகன் உலகத்தை முழுக்க சுத்தினாரு. பிள்ளையார் வந்து ஐ ஐயாமா தாய் தகப்பனை சுத்தி நான் உலகத்தை சுத்திட்டேன் அப்படின்னார் இல்லையா, அது போல இருக்கிற இடத்திலிருந்தே உங்களுடைய சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் சக்தி உங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த ரிஷப சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே ஒரு கம்பீரம். ஏ அவன் இருந்த இடத்துல எல்லாத்தையும் வரவழைச்சு அனுபவிச்சிருவான்ப்பா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி யோகா அமைப்பிலே உடையவர்களுக்கு இந்த சூரியன் சனியின் பிடியில் இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய சுகபோகங்களை அள்ளி வழங்க கடமைப்பட்டவராகின்றார். சரி, இதெல்லாம் எந்த காலத்திலிருந்து எந்த காலம் வரைக்கும் சாமி அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த காலம் இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள காலமாகும். இப்படிப்பட்ட காலத்துல தாய் நலமடைவாள், கல்வி மேன்மை அடையும், சுகபோகங்கள் திருப்தியாக கிடைக்கும். இதுவரைக்கும் சுகமே அனுபவிக்காம இருந்த அந்த முக்கியமான சுகம் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துவிடும். சின்ன குழந்தைகளுக்கு என்ன, கல்வி நல்லா திறம்பட கல்வி ப பயிற்சி பெறுவார்கள். வயது முதிர்ந்தவர்களுக்கு கூட ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏன்னா ரொம்ப வயசானவங்க வந்து நம்ம நினைக்கிற அந்த சுகத்தை பெற முடியாது.
இருக்கிற இடத்துல இருந்து நோய் நொடி இல்லாமல் மன அமைதியாக குதூகலமாக ஒரு இப்போ ஒரு எழுபது வயசு எண்பது வயசு ஆகுது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு நாற்பது வயசு ஒரு இளமை உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த மாதிரி சுகம். தாய் நலம் அடைவாள். தாய் வீட்டு சம்பந்தப்பட்ட உறவுகள் மேன்மையடையும். தாயினால் கிடைக்க வேண்டிய சில வரவு செலவுகள் திருப்தி ஆகும். தாய் தாய் வர்க்கத்தின் மூலமாக. குறிப்பாக அம்மான் என்று சொல்லக்கூடிய தாய் மாமனுடைய உதவி இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு தேடி வந்து சேரும். காரணம், இது ஒரு இன்னொரு கிரகத்தை நம்ம சேர்த்தே சொல்லிடணும். உங்களுக்கு ரெண்டு ஐந்து கூடையவன் தான் அம்மான் காரகன். அந்த அம்மான் காரகனாகிய புதனும் அந்த சூரியனோட சேர்ந்து அமர்ந்து விடுகின்றார். இந்த காலகட்டம் இதெல்லாம் எப்ப பயிற்சி அடைகிறார்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். இந்த கன்னி சுக்கிரனாக விளங்கக்கூடியவர் வந்து இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நண்பகல் பன்னிரெண்டு மணி நான்கு நிமிஷம் அளவில். அதே போல மிதுனத்துல செவ்வாய் பிரவேசம் என்பது வந்து இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காத்தால ஏழு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் அளவில். அதே போல முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நள்ளிரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் அளவில் கடகத்தில் இருந்த புதன் சிம்மத்துக்கு போயிருந்தார். ஆக அம்மான் சம்பந்தப்பட்ட உறவுகள் வலுவடையும். அவருடைய உதவி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே சண்டையே போட்டிருந்தாலும் கூட வலியை தேடி வந்து உதவி செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு உரிமை இருக்குது. அந்த மாதிரி உரிமையை தானே எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அந்த அம்மானுக்குத்தான் உண்டு. அந்த அம்மான் சம்பந்தப்பட்ட ஒரு வகை உதவி உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் தொழிலுக்கோ உத்தியோகத்திற்கோ வியாபாரத்திற்கோ அல்லது ஒரு திருமண காரியத்திற்கோ ஏதோ ஒரு காரியத்தில் அவருடைய உதவி வந்து தானாக வந்து சேரும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு உங்களுக்கு இருக்கின்றது. வண்டி வாகனங்கள், வீடு சம்பந்தப்பட்ட வகையில இழுபறியில் இருந்து கொண்டிருந்த சில விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படிப்பட்டதாக அமையும். அதே போல அந்த சூரியனோடு சேர்ந்த புதன் என்ற காரணத்தினால தன வரவுகள் முடங்கி போயிருந்த தன வரவுகள் நிறைய வந்து சேரத் தொடங்கி, அதாவது அவுட்ஸ்டாண்டிங் வரமாட்டக்கு ரொம்ப தாமதமாகுது அப்படிங்கிற உங்களுக்கு உங்களுடைய மனச்சோர்வை போக்குகின்ற வகையில அந்த பண வரவுகள் தானாகவே வந்து சேரும். பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட வகையில இருந்த இழுபறிகள், இந்த அண்ணன் தம்பி வகையில அந்த ஒன்று விட்ட அண்ணன் தம்பிகள் இவர்களுடைய பிரச்சனைகள்லாம் ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் அல்வா சாப்பிட்றது போல பிரச்சனைகள் பிரச்சனைகள் வந்து அந்த அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து நிற்கிறீங்க. வழக்கு வம்பு தும்புகள்லாம் ஒரு சாத்திய கூறுகளாகி, அதாவது அது இன்னும் பத்து வருஷத்துக்கு இழுக்கும். அதுக்கு முன்னால் ரெண்டு பேரும் பார்த்து பேசி உங்களுக்குரிய ஒரு உடன்படிக்கை எடுத்து வந்து கடைசியில் அந்த மன்றத்தில் கொண்டு போய் நாங்களே சமாதானம் பண்ணிட்டோம், நீங்கள் விசாரிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு திடீரென்று ஒரு அந்த மாதிரி ஒரு செய்தி கூட உங்களுக்கு வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு அந்த மாதிரி இருக்கின்றது. ஆக இந்த வயிறு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்கனவே இருந்துகிட்டு இருந்துச்சு. அவைகள்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாயிரும்.
ஏன் ஐந்தாம் இடத்துல போய் சுக்கிரனும் கேதுவும் அமர்ந்தாலும் குருவின் பார்வை அங்கே இருக்கின்ற காரணத்தினால் இந்த இடத்துல எதிரி தான் குரு. இருப்பினும் அவருடைய பார்வைக்கு வந்து எப்பயுமே விசேஷம். அது நல்லவர் கெட்டவர் எல்லாம் பார்க்க மாட்டாரு. அந்த பார்வைக்கு வந்து அவ்வளவு மகத்துவம் உண்டு. அந்த பார்வையினால் இந்த சுக்கிரனும் நலமடைகிறார், அதாவது நீங்களும் நலமடைகின்றீர்கள். அங்கே இருக்கின்ற கேதுவும் சுத்தப்படுத்தப்படுகிறது, அதாவது விஷம் வந்து அமுதமாக மாற்றப்படுகின்றது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இப்ப இருக்கிறீங்க. ஆகையினாலே இந்த ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி ஆகி எதுவுமே நடக்கலை நடக்கலை நடக்கலைன்னு அங்கலாய்த்து கொண்டிருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இப்போ நாம் முக்கியமாக ஆட்ட நாயகனை பற்றி பேசுவோம். சூரியனுக்கு நேர் ஏழுல சனி இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு புலங்காகிதம் அடையக்கூடிய ஒரு தன்மை எல்லாருக்குமே உண்டு. எவ்வளவு துக்கமாக இருந்தால் கூட பௌர்ணமி நிலவை பார்க்கறச்சே அவ்வளவு மனசுக்கு ஒரு குளுமை, ஆனந்தம், ஒரு கிளுகிழுப்பு இவைகள்லாம் உண்டாகும். அந்த அந்த மாதிரி அந்த பௌர்ணமி நிலவு அமையும். ஏன் சூரியனுக்கு நேர் ஏழுல சூரியனுடைய ஒளிக்கற்றையை வாங்கி நமக்கு பிரதிபலிக்கின்றார். அவர் வந்து பெண் சம்பந்தப்பட்ட விஷயம். சந்திரன் அப்படின்னு சொன்னாலே பெண்களுக்கு அதிபதி, அதாவது தாய்மார்களுக்கு அதிபதி, பொதுமக்களுக்கு அதிபதி, பெண் சுகத்திற்கும் அந்த சுக்கிரன் போக இவரும் அதிபதி. ஆக சந்திரன் ஒத்து இருந்தா தான் மனோநிலை சரியாகி அந்த தாம்பத்தியெல்லாம் நல்லா அனுபவிக்க முடியும். அதுக்கு இவரும் ஒரு பங்குல உண்டு. அப்படிப்பட்ட சந்திரனுடைய ஒளி வந்து நமக்கு கிடைக்கிறச்சே இன்ப கிளுகிழுப்பு தன்னால உண்டாகும். அந்த காந்த சக்தி வந்து இயற்கையாகவே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உருவாகும். அப்படிப்பட்ட நிலை போல சனி வந்து இப்ப சூரியனுக்கு நேர் ஏழாம் இடத்துல பவர்ஃபுல்லாக, இவர் வந்து ஏற்கனவே கற்பன், கற்பன் இருளன். ஆக இவர் மீது அந்த ஒளி படுகின்ற காரணத்தினால பூரண மகத்துவம் அடைகின்றார். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன கொடுக்கணும், ஏற்கனவே வக்கரத்தில் இருக்கார். வக்கரத்தில் இருக்கிறச்சே தன்னுடைய சுய தன்மையை மாற்றி சில பேருக்கு வெகுமானம் யோகங்களெல்லாம் அள்ளி கொடுத்து கொண்டு இருக்கின்றார். அப்படிப்பட்ட சனி சூரியனுடைய ஒளி நேருக்கு நேர் கிடைக்கிறச்சே, அந்த மாதிரி கிடைக்கிறச்சே உங்களுக்கு பொறுத்த மட்டும் அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். தொழில் காரகன் அவர், தொழிலாளர்களுக்கு அதிபதி அவர். ஆக தொழில் முடங்கி போயிருந்த தொழில் வியாபாரம் எல்லாம் இப்பொழுது நிமிர்ந்து நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலை. பணத்தட்டுப்பாடால் பண நஷ்டம் அடைந்து எங்கேயோ காணாம போயிருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கும் ஒரு யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணி, அந்த யார் ஹெல்ப் பண்ணுவா அப்படிங்கிற அந்த காலகட்டத்தில் தான் உங்களுடைய ராசி நாயகன் கேதுவோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால வயது முதிர்ந்த பெண்மணியினால், சுக்கிரன் என்பது இளமையான தோற்றமுடையன்னு அர்த்தம். கேதுவோடு சம்பந்தப்பட்டு குருவின் பார்வையை பட்டதனால வயது முதிர்ந்த பெண்மணியினால் உங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு எல்லா உதவிகளும் கிடைக்கப்பெற்று நீங்கள் மீண்டும் புத்துயிர் பெற்று தொழில் வியாபாரத்தை தொடங்கி அந்த அம்மா கையினால கொடுத்ததுனால உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாகவே முடியும். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆக ஆட்டநாயகன் சனி அந்த பத்துல பிரகாசமாக இருக்கின்ற காரணத்தினால உங்களை பொறுத்தமட்டில் எல்லா வகை யோகங்களும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு கால அமைப்பு. குறிப்பாக திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற ரிஷபராசி பெண்களுக்கு மிக முக்கியமான செய்தி என்னன்னா, நீங்கள் உங்கள் மனதில் எப்படி நினைத்திருந்தீர்களோ அதே போல வரன் நிச்சயமாக அமையும். அதாவது ரொம்ப என்னென்னமோ பரிகாரம் பண்ணி பார்த்தாச்சு, ஒன்றும் நடக்கலையா அப்படின்னு இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட ஆண்களுக்கும் கூட இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள ஒரு குறிப்பான ஒரு வரன் உங்களுக்கு வந்து சேரும். அது கிட்டத்தட்ட உங்களுக்கு பிடிச்சு போயிடும். பொருத்தமே இல்லைனாலும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு வரன் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். சில பெண்கள் சில ஆண்கள் இவங்க வந்து ஒருமித்த காதலாகவே திருமணம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். அப்படிப்பட்ட யோகம். சில பேருக்கு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள்ல இருந்த குழப்பங்கள் விலகி நல்ல நிமித்தமாக அமையும். அதே போல குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு குழ குழம்பிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பெண்களை பொறுத்தமட்டில் குழந்தை பேறு செய்தி நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் ஐந்தாம் மிட்டை புத்தர காரகனாகிய குரு பார்வையிட்டு கொண்டிருக்கின்றான். உங்களுடைய ராசி நாயகன் அங்கே செல்கின்றார். அதோடு கேது ஏற்கனவே அங்கே இருக்கிறார். ஆகையினாலே கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய ஒரு அதிசயம் நிச்சயமாக நடக்கும். பொதுவாக இந்த காலக்கிரகங்கள் மொத்தத்தில் பதினொன்றாம் இடத்துல ஏற்கனவே ராகு இருக்கிறார். அந்த ராசியிலே குரு இருக்கிறாரு. அவர் அடுத்து வக்கரமாக போறார். வக்கரமாக போறதுனால வக்கரத்துக்குள்ள சில வேலைகள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்துறார். இவருடைய பார்வை வந்து உங்க வே உங்கள் உங்களோடு இருந்து கொண்டு உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகையினால குருவினால் சில காரியங்களும் சனியினால் சில காரியங்களும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடந்தேறும். அதற்கு அரசு சம்பந்தப்பட்ட அலுவல்கள் பணிபுரியக்கூடியவர்களுக்கும் உத்தியோக ப்ரமோஷன் கிடைக்கும். சில பேருக்கு உத்தியோகம் தேடி வரும். உத்தியோகத்தை கா காத்திருக்கக்கூடியவர்களுக்கு உத்தியோகம் தேடி வரும், நல்ல செய்தி கிடைக்கும். ஆக பொதுவாக கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு நல்ல யோகமாக இருக்கின்றது. மற்றபடி அந்த வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சில பெண்களுக்கு இருக்கும். ஏன்னா லக்கணத்துல குரு இருக்கிறார், ராசியில குரு இருக்கிறாரு. ஆகையினாலே அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே போல் அந்த கேஸ் ட்ரபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லைங்கள் அரிசல் சம்பந்தப்பட்டதெல்லாம் சில பெண்களுக்கு வந்து போகும். ஆனாலும் அது பெருசாக பெரிய பயப்படக்கூடிய அளவுக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது. நல்லபடியாகவே குணமாகிவிடும். நன்றி, வணக்கம்.